நண்பர்களே, G P F online proposal, அதாவது OPPAS மூலமாக pension proposal எவ்வாறு அனுப்புவது என்பதை பற்றிய பதினோரு பார்ட்ஸ் கொண்ட வீடியோக்களை அப்லோட் செய்ய உள்ளோம். பென்ஷன் ப்ரொபோசலை OPPAS மூலமாக அனுப்புவதற்கு முன்பு ஆஃப்லைனில் நாம் எவ்வாறு அனுப்பி கொண்டு இருந்தோமோ அதனை தயார் செய்து வைத்து கொள்ளவும். இவற்றில் முதலாவது இஎஸ்ஆர் அப்டேட். நாம் ஏற்கனவே இஎஸ்ஆர் அப்டேட் செய்வதை பற்றி பதினோரு வீடியோ தொகுப்புகள் போடப்பட்டுள்ளோம், அதனை பார்த்து கொள்ளவும். இந்த வீடியோவில் ப்ரீ ரிட்டையர்மெண்ட் ரெக்வஸ்ட், அதாவது நிறைய பேர் இதை செய்வதில்லை, ஆனால் முறையாக செய்ய வேண்டும். என்ன சார் என்றால், ப்ரீ ரிட்டையர்மெண்ட்டில் ரிட்டையர்மெண்ட் எப்பொழுது ஆகின்றார் என்ற தகவலை மட்டும் பதிவேற்றம் செய்ய வேண்டும். ரிட்டையர்மெண்ட் ஆர்டர் போட இயலாது, போடவும் கூடாது. மூன்றாவதாக இருப்பது family member detail. Family member டீட்டெயிலில் அந்த வீடியோ தொகுப்பில் அனைத்து தகவல்களும் தரப்படும். ஃபேமிலி மெம்பர்ஸ் எத்தனை பேர் உள்ளனர், யார் நாமினியாக உள்ளனர், அவருடைய bank account number, PAN number, Aadhaar number போன்றவை பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். நாமினி அப்டேட், நாமினியில் யார் நாமினி, பென்ஷனுக்கு, ஜிபிஎஃப்க்கு, டிசிஆர்ஜிக்கு, கம்யூட்டேஷன் வேல்யூஸ் போன்றவற்றை கொடுக்கப்பட வேண்டும். அடுத்ததாக pension proposal ரெக்வஷன், எம்ப்ளாயி ஐடியை லாகின் செய்து ரெக்வஷன் கொடுக்கப்பட வேண்டும். அடுத்ததாக அனெக்சர் ஸ்டேட்டஸ், நாம் என்னவெல்லாம் அட்டாச்மெண்ட் செய்ய போகிறோம் என்பதை அனெக்சரில் டிக் செய்வோம். அடுத்ததாக இருப்பது pension proposal initiation. Pension proposal initiation செய்வது இனிஷியேட்டர். அதன் பிறகு ரிப்போர்ட்ஸ், ப்ரொபோசல் இனிய இனிஷியேட்டரில் ஃபார்வர்ட் செய்துவிட்டு ரிப்போர்ட்ஸில் டவுன்லோட் செய்யப்பட வேண்டும். ரிப்போர்ட்ஸில் டவுன்லோட் செய்ய செய்தவுடன் E S R part one, part two leave particulars download செய்யப்பட வேண்டும். இதன் பிறகு இருப்பது pension proposal to H O O. H O O என்பது ஏஜிக்கு அனுப்பப்படக்கூடியது. அடுத்ததாக இருப்பது pension proposal acknowledgement download. Acknowledgement download செய்து எஸ்ஆரில் ஒட்டப்பட வேண்டும். அடுத்ததாக இருப்பது எவ்வாறு நாம் ஏஜிக்கு அனுப்புவது என்பதை பற்றிய வீடியோ. வாருங்கள் நண்பர்களே, பயணிப்போம்.
நண்பர்களே, இண்டிவிஜுவல் எம்ப்ளாயி ஐடியை சைன்இன் செய்யவும். சைன்இன் செய்து இ சர்வீசஸ் உள்ளே சென்று ப்ரீ ரிட்டையர்மெண்ட்டை கிளிக் செய்யவும். ப்ரீ ரிட்டையர்மெண்ட் உள்ளே ரிட்டையர்மெண்ட் டைப் கொடுக்கப்பட வேண்டும். ரிட்டையர்மெண்ட் டைப்பில் ஆக்ஷனை கிளிக் செய்யவும். கிளிக் செய்து கிரியேட்டில் type of retirement super annuation என்று கொடுக்கவும். சூப்பர் ஆனுவேஷன் என்று கொடுக்கப்பட்டு ஆர்டர் நம்பர், ஆர்டர் நம்பரானது அலுவலகத்தில் வழங்கப்படக்கூடிய நாக்கா எண், அதாவது pension proposal தயார் செய்து அனுப்பக்கூடிய நாக்கா எண்ணை கொடுக்கவும். அடுத்ததாக ஆர்டர் தேதி கொடுக்கவும். டேட் ஆஃப் எஃபெக்டிவ் ரிட்டையர்மெண்ட் மேலே கொடுக்கப்பட்டிருக்கும். எந்த தேதியில் நாம் ரிட்டையர்மெண்ட் ஆகிறோமோ அதை கொடுக்கவும். ரிமார்க்ஸில் சூப்பர் ஆனுவேஷன் என்று கொடுக்கவும். இதை கொடுத்த பிறகு ரிவ்யூ கொடுக்கவும். ரிவ்யூ கொடுக்கப்பட்டவுடன் அப்ரூவல் குரூப் காண்பிக்கப்படும். அதில் இனிஷியேட்டர், வெரிஃபையர், அப்ரூவர் காண் காண்பிக்கப்படும். ஃபார்வர்ட் செய்யப்படும் பொழுது எரர் காட்டப்படும். ஆகவே ஆட் அட்டாச்மெண்ட்டில் நாம் ரிட்டையர்மெண்ட் ஆகப் போகிறோம், ஆகவே எனக்கு pension proposal அனுப்ப வேண்டும் என்று பணியாளர் கொடுக்கப்பட்ட ரெக்வெஷன் லெட்டரை இங்கு அப்லோட் செய்யலாம். ஓகே என்று கொடுத்து சப்மிட் கொடுக்கவும். சப்மிட் கொடுத்த பிறகு இண்டிவிஜுவல் எம்ப்ளாயி ஐடியை லாக் அவுட் செய்துவிட்டு இனிஷியேட்டர் ஐடியை லாகின் செய்யவும். இனிஷியேட்டர் ஐடியை லாகின் செய்து இ சர்வீசஸ் உள்ளே ஹியூமன் ரிசோர்ஸில் ஓப்பன் நோட்டிஃபிகேஷனாக காண்பிக்கப்படும். சூப்பர் ஆனுவேஷன் ரெக்வஸ்ட்டை கிளிக் செய்து வெரிஃபை செய்யவும். வெரிஃபை செய்துவிட்டு அப்ரூவர் லெவலை சைன்இன் செய்யவும். வெரிஃபையர் லெவல் இருந்தால் வெரிஃபையருக்கு செல்லவும், அல்லது வெரிஃபையர் லெவலுக்கு சென்று வெரிஃபை செய்யவும். அதே போன்று அப்ரூவர் லெவல் சென்று அப்ரூவல் செய்யவும். நன்றி நண்பர்களே. இதுதான் முதல் நிலை. ரிட்டையர்மெண்ட் ஆர்டர் தயார் செய்யக்கூடாது.